இன்னைக்கு இருக்கக்கூடிய கலியுகத்துல மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேஜரா இருக்கக்கூடியது கடன், நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, மன ரீதியான நிம்மதிகள் இல்லை. சார் பணம் இருக்கு, அனுபவிக்க முடியல. ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கு, அனுபவிக்க முடியல, ஏன்? அவருக்கு கேஸ் இருக்கு. இன்னொருத்தர்கிட்ட பணமே இல்லை, அப்போ இன்னொருத்தர்கிட்ட நோயா கொடுத்துடுறாரு இறைவன். அப்போ இதுல இருந்து விடுபட எதனா வழி இருக்கா? இந்த மகா சத்ரு சம்ஹார யாகத்துக்கும் இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கும் வந்து கலந்துகிட்ட நிறைய பேர் கடந்த வருஷம் வந்தவங்க ஒருத்தர் என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, சார் எனக்கு பல வருஷமா தீராத கால் பிரச்சனை, எனக்கு காலை இப்ப நல்லா இருக்குன்றார். எனக்கே அதிசயமா இருக்கு, எப்படி பல வருஷம் 20 வருஷமா ஒருத்தருக்கு கால் வலியால பிரச்சனை. இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களாம் பயப்பட வேண்டாம். நீங்க உங்களுக்கு மன ரீதியா வர விருப்பம் இல்லையா, உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து அனுப்பலாம், தப்பே கிடையாது. ஆனா உங்களுடைய வேண்டுதல் ஆத்மார்த்தமாக இருந்தால் உங்களுடைய ஆன்மா அங்க வந்து பங்கு பெறும். அதான் உண்மை. டிவைன் வுட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் நலமா நலமுடன் இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நாம் வருடந்தோறும் ஒரு திருவிழாவை செய்து கொண்டு வருகிறோம். சித்திரை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு பரணி நட்சத்திரம் என்ற, அதாவது சித்திரை திருக்கார்த்திகை பெருவிழா சொல்லுவோம். அந்த திருவிழா பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அதாவது உலக நன்மைக்காக செய்யக்கூடிய இந்த திருவிழா. இன்னைக்கு இருக்கக்கூடிய கலியுகத்துல மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேஜரா இருக்கக்கூடியது கடன், நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, மன ரீதியான நிம்மதிகள் இல்லை. சார் பணம் இருக்கு, அனுபவிக்க முடியல. ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கு, அனுபவிக்க முடியல, ஏன்? அவருக்கு கேஸ் இருக்கு. இன்னொருத்தர்கிட்ட பணமே இல்லை, அப்போ இன்னொருத்தர்கிட்ட நோயா கொடுத்துடுறாரு இறைவன். அப்போ இதுல இருந்து விடுபட எதனா வழி இருக்கா? எல்லாத்துக்குமே உள்ள போயிட்டோம்னா என்ட்ரின்னு ஒண்ணு இருந்தா எக்ஸிட்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த வழிபாட்டு முறை. வழிபாடு என்பதற்கு அவ்வளோ பெரிய வலிமை உண்டு. அதுவும் பல பேர் கூடி ஒன்றா திரண்டு ஒரு இடத்தில் இருந்து செய்யக்கூடிய ஒரு யாகமாகட்டும், கூட்டு பிரார்த்தனை ஆகட்டும், அதுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு.
அதனாலதான் நான் சொல்லுவேன், கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம், பலம் அதிகம் என்று. வருகின்ற ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 28/4/2025 திங்கட்கிழமை அன்று மகா சத்ரு சம்ஹார யாகமும் மிளகாய் தூள் அபிஷேகமும் சென்னை பெரும்பாக்கம். எங்க இருக்கு பெரும்பாக்கம்னா நம்ம மேடவாக்கம் பக்கத்துல, அதாவது சோழிங்கநல்லூர் பக்கத்துல பெரும்பாக்கம் எனக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய இந்திரா நகர். ரொம்ப டீட்டெயிலா சொல்றேன், இந்த அட்ரஸை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேளுங்க. ஏன்னா திருவிழா டைம்ல நிறைய கால்ஸ் வரும் நம்ம ஆபீஸுக்கு. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டீங்கன்னா நீங்க கால் பண்ணவே வேண்டாம், டைரக்டா கோயிலுக்கே வந்துடலாம். இருந்தாலும் நம்ம இந்த அட்ரஸை ஏன் அழுத்தி இவ்வளவு விரிவா சொல்றோம் அப்படின்னா, ஒரே நாள்ல 1000 போன் வரும். எவ்வளோ எங்க குழு எவ்வளவுதான் மேனேஜ் பண்ண முடியும் சொல்லுங்க. அதனாலதான் நம்ம அட்ரஸை 4 வாரம் எல்லா சேனல்லையும் அட்ரஸ் இவ்வளவு தெளிவா சொல்றோம். இந்திரா நகர் என்பது ஒரு நகர், பெரும்பாக்கம் என்பது ஒரு ஊர். பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊர்ல இந்திரா நகர் என்ற ஒரு பகுதியில இருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயம். இதை 2 வாட்டி புரியலன்னா அட்ரஸை மட்டும் ரிவைண்ட் பண்ணி கூட பாத்துக்கங்க. ஊர் பேர் பெரும்பாக்கம், நகர் பேர் இந்திரா நகர், கோவில் பேர் வெற்றிவேல் முருகன் ஆலயம். சித்திரை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு பரணி நட்சத்திரம் அன்று 28/4/2025 திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் மகா சங்கல்பம் ஆரம்பிச்சிடும். சத்ரு சம்ஹார யாகம் வந்து 3 மணிக்கு தொடங்கிடும். 2 மணிக்கு சங்கல்பம் ஸ்டார்ட், 6 மணிக்கு பூர்ணாகதி, 7 மணிக்கு மிளகாய் தூள் அபிஷேகம், 8 மணிக்கு அழகு தரித்தல், 9 மணிக்கு காவடி ஆட்டம், 10 மணிக்கு ஆகாய மாலை இடுதல். வாழ்க்கையே மாறிடும் அந்த ஒரு நாள். ரொம்ப விசேஷமானது. அனைவருக்குமே நேரில் வந்து பத்திரிகை வைக்க முடியாது. அதனால டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு நான் இந்த வீடியோ மூலியமா பத்திரிகையை காட்டிடுறேன். இதான் நம்ம திருவிழாவுடைய பத்திரிகை. சார், வீடியோல காட்டுறேன்னு நினைச்சு யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பல ஊர், பல மாவட்டம், பல நாடுகளில் இருந்து இந்த வீடியோவை பார்ப்பீங்க. அதனால இந்த வீடியோ மூலியமா நான் காட்டுகிற இந்த பத்திரிகையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் பத்திரிகையை உங்களுக்கு வைக்கிறதா நீங்க நினைச்சுக்கோங்க. இதுதான் அந்த பத்திரிகையை. நான் பத்திரிகை ஒரு வாட்டி டிவைன் உட்ஸ் நேயர்களுக்காக ஒரு வாட்டி நான் பத்திரிகையை படிச்சிடுறேன். அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவியானை சமேத வெற்றிவேல் முருகன் ஆலயம், இந்திரா நகர், பெரும்பாக்கம் ஊராட்சி, சென்னை 600131. ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே, நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. சித்திரை திருக்கார்த்தியை முன்னிட்டு சத்ரு சம்ஹார யாகம். பேரன்புடையர் வணக்கம். ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத வெற்றிவேல் முருகனுக்கு நிகழும் மங்களகரமான சித்திரை திருக்கார்த்தியை முன்னிட்டு விசுவாச வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி 28/4/2025 திங்கட்கிழமை பிரதம திதியும் பரணி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 5 மணி முதல் கீழ்கண்டவாறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். நிகழ்ச்சி நிரல் படிக்கிறேன், கேட்டுக்குங்க. காலை 5 மணிக்கு கணபதி ஹோமம், மதியம் 2 மணி அளவில் மகா சத்ரு சம்ஹாரத்துக்கு சங்கல்பம், 3 மணி அளவில் மகா சத்ரு சம்ஹார வேள்வி ஆரம்பம், 6 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், 7 மணிக்கு வந்து அழகு தரித்தல், காவடி ஆட்டம், இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். இரவு 10 மணிக்கு ஆகாய மாலை இடுதல். இந்த பூர்ணாகதி டைம்ல சில பேர் கரெக்டா வருவீங்க. வந்து யாகத்துல கலந்து கொண்டு அதுக்கப்புறம் பூர்ணாகதியை பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு. அதை வந்து தவற விட்டுற வேண்டாம். குறிப்பு: பக்தர்கள் தங் வேண்டுதல் நிறைவேற மிளகாய்த்தூள் கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். திருமணத்தடை, கந்திருஷ்டி, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கல்வித்தடை, சொத்து பிரச்சனை, பதவி உயர்வு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு இரவு 11 மணி அளவில் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மகாபிரசாதம் வழங்கப்படும். அனைவரும் தவறாமல் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் முருகனுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும். இந்த மகா சத்ரு சம்ஹார யாகத்துக்கும் இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கும் வந்து கலந்துகிட்ட நிறைய பேர் கடந்த வருஷம் வந்தவங்க ஒருத்தர் என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, சார் எனக்கு பல வருஷமா தீராத கால் பிரச்சனை, எனக்கு காலை இப்ப நல்லா இருக்குன்றார். எனக்கே அதிசயமா இருக்கு, எப்படி பல வருஷம் 20 வருஷமா ஒருத்தருக்கு கால் வலியால பிரச்சனை தீர்ந்து போச்சுன்றாரு. என்னை கூப்பிட்டு சொல்றாரு, திருப்பூர் முருகன்ல நான் பாக்குறேன்னு சொல்றாரு கூப்பிட்டு. அது மாதிரி தீராத நிறைய பேருக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த சத்ரு சம்ஹார யாகம், மிளகாய்த்தூள் அபிஷேகம் நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. நிறைய பேர் ரிசல்ட். இப்போ போன வருஷம் வந்து ரிசல்ட் பார்த்தவங்களாம், ஒருத்தர் வந்தார் போன வருஷம் சத்ரு சம்ஹார யாகத்துல கலந்துக்கிட்டாரு, மிளகாய்த்தூள் அபிஷேகம் முடிச்சாரு, மகா பிரசாதம் வாங்கினார். போயிட்டு அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சான். நீங்க சொல்ற டேட்ல தான் நான் கல்யாணமே வைப்பேன், 6 மாசம் தள்ளி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஒரே அட்டம். அந்த மாதிரி ஒரு இந்த திருவிழாவில் வாழ்க்கையை மாறிய நிறைய நபர்கள், போன வருஷம் வாழ்க்கை மாறியது, இந்த வருஷம் நிறைய பேருக்கு மாறப்போகுது. அதெல்லாம் இறைவனால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பணும், நம்பினீங்கன்னா அது கண்டிப்பா நடந்துரும். இந்த மிளகாய் தூள் எடுத்துட்டு வரவங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அளவு வந்து இதுதான், இந்த அளவு தான். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வரீங்க, எல்லாருடைய குறைகளும் இறைவனிடத்திலே போய் சேரணும். அதனால இந்த அளவு இருந்தா போதும், எல்லாருடைய மிளகாய்த்தூளும் போய் சேரணும் இல்லையா? இந்த அளவு மிளகாய்த்தூள், கடை மிளகாய்த்தூள் not allowed. தயவு செய்து அங்க வந்து வருத்தப்படாதீங்க. அங்க எங்களுடைய குழு நிப்பாங்க மிளகாய்த்தூள் வாங்குற இடத்துல, கடை மிளகாய்த்தூளை வாங்க மாட்டாங்க. அங்க வந்து சார் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், சார் எங்க வீட்டுக்கு வந்தாரு, வாஸ்து பார்த்தாரு, எனக்கு சார் தெரியும், இப்படிலாம் சொல்லாதீங்க. அங்க நிக்கிறவங்க வாங்க மாட்டாங்க. இது கடை மிளகாத்தூள் not allowed. இந்த மாதிரி ஒரு சில்வர் டப்பாவோ, உங்களுடைய தயவு செய்து பிளாஸ்டிக் டப்பால எடுத்துட்டு வராதீங்க. சில்வரு இந்த மாதிரி நல்ல புது பாத்திரத்திலேயோ இல்லைன்னா நீங்க உங்களால உங்க வசதி கேட்டதை வெள்ளியோ தங்கமோ சில்வரோ அதெல்லாம் உங்க வசதி கேட்டது. ஆனா பிளாஸ்டிக் நாட்டோலோடு இந்த மாதிரி டப்பால 50 கிராம் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி உங்களுடைய சுபகாரியங்கள் தடைப்படுதுன்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்ல வாயை கட்டி எடுத்துட்டு வாங்க. பணம் வரணும், வழக்கு முடியணும்னா சிகப்பு கலர்ல வாய் கட்டி எடுத்துட்டு வாங்க. ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும், நல்ல குரு அமையணும், ஜோதிடத்துல பெரிய ஆள் ஆகணும், வாஸ்துல பெரிய ஆள் ஆகணும், எனக்கு படிக்கிறது புரியணும், நான் வந்து தியானம் பண்ணணும், இப்படிலாம் இறை சார்ந்த பொது வெளியில நான் நல்லா இருக்கணும், சோசியல் சர்வீஸ் பண்ண நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட் வாங்கி மூடி எடுத்துட்டு வாங்க. இதை எடுத்துட்டு வர அன்னைக்கு இது வாய் கட்டி இது மேல அந்த ஜாக்கெட் பிட்டு, தயவு செய்து ஜாக்கெட் பிட்டை கட் பண்ணிடாதீங்க, பின்னம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் சொல்றாரு, சார் பின்னம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப ஜாக்கெட் பிட்டே கட் பண்ணி தானே சார் தராங்கன்னு கேட்கிறார். அப்படி பார்த்தா எதையுமே பண்ண முடியாது. ஜாக்கெட் என்பது 80 சென்டிமீட்டர், அந்த 80 சென்டிமீட்டர்ல நீங்க கத்தி வச்சு கட் பண்ணா பின்னும். பூசணிக்காய் பலி கொடுக்கும்போது ஊர்ல சைட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கோண ஷேப்ல போட்டு பள்ளம் நோண்டி அதை எடுத்து அது உள்ள சில்லறையை போட்டு குங்குமத்தை கொட்டி, அது மிகவும் தவறான முறை. அதை நீ எப்ப கத்தி வச்சு வெட்டிட்டே அப்பயே பின்னம் பட்டுச்சு, அப்பவே அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்னத்துக்கு நம்ம தூக்கி போட்டு உடைக்கணும்? பூசணிக்காய் என்பது முழு பூசணிக்காய் உடைச்சிட்டு அதன் மேல குங்குமம் போடுற ஒரு முறைன்னு இருக்கு. இந்த மாதிரி தாந்திரிகத்துல பல முறைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பின்னம் படக்கூடாது. ஜாக்கெட்டை கட் பண்ணி இந்த சைஸுக்கு கட்டின்னு வராதீங்க. அப்படியே முழு ஜாக்கெட்டை மேலே வச்சு நூலை சுத்தி எடுத்துனாங்க, இல்ல முழு ஜாக்கெட்டை மேலே வச்சு எடுத்துட்டு வந்துருங்க, சரிங்களா? முழு ஜாக்கெட்டை கொடுக்கும்போது மூடி கொடுங்க, அவங்க வாங்கி கொட்டிக்கிட்டு மறுபடியும் ஜாக்கெட் பிட்டை உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. 5 நாள் 7 நாள் உங்களால முடிஞ்ச முன்னாடி வச்சிருங்க, வீட்டுல அரைத்து முன்னாடி வைத்திட வேண்டும். இப்ப இதுல முக்கியமான ஒரு கொஸ்டின் வரும், சார் மாதவிடாய் காலங்களில் நாங்கள் என்ன செய்வது? பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். போன வருஷம் வந்தது, நான் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன், அவங்க வீட்டுல கொடுத்து அனுப்புங்க வர சொல்லியிருந்தேன், அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வர சொல்லியிருந்தேன், எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். மாதவிடாய் காலங்கள் என்பது தீட்டா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வரும். தீட்டு என்பது என்ன என்பதை நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன். காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சாரம் என சொல்லக்கூடிய இறைவனை வழிபாடும் பொழுது உங்களுக்கு எதெல்லாம் தடங்களை தரக்கூடிய விஷயமோ அதெல்லாம் தீட்டு. ஏன் இறந்தால் மலையேறக்கூடாது? ஒருவன் தன் வீட்டிலே இறந்து விட்டால் அவன் மனரீதியாக பாதிக்கப்பட்டு விடுவான். அவன் மலை ஏறும்போது அவன் இதயம் பலவீனப்பட்டிருக்கும், அவன் சுவாச பிரச்சனையால் இதய அடைப்பால் இறந்து விடுவான் என்பதற்காக ஒரு வருஷம் மலையேற வேணாம், துக்கத்திலிருந்து நீ மீண்டு வர வரைக்கும் நீ மலையேற வேணாம்னு சொல்லலாம் நம்ம முன்னோர். ஏன் மலையை மட்டும் மென்ஷன் பண்ணா, ஏன் தரையில மென்ஷன் பண்ணல? மலை ஏறும்போது அவன் பலவீனப்பட்டிருப்பான், அவனுக்கு சக்தி இருக்காது, மூச்சு சுவாச பிரச்சனை ஏற்பட்டு ஹார்ட் பீட் அதிகமாயிடும்னா அவனுடைய ரத்த கொதிப்பின் அளவு சீராக இருக்காதுன்னு சொன்னான். அதனால ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் அறிவியலையும் ஆன்மீகம் இணைத்து பாருங்கள். அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறு இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். அதனால இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களாம் பயப்பட வேண்டாம். நீங்க உங்களுக்கு மன ரீதியா வர விருப்பம் இல்லையா, உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து அனுப்பலாம், தப்பே கிடையாது. ஆனா உங்களுடைய வேண்டுதல் ஆத்மார்த்தமாக இருந்தால் உங்களுடைய ஆன்மா அங்க வந்து பங்கு பெறும். அதான் உண்மை. இந்த மிளகாய்த்தூளை இந்த மாதிரி இந்த அளவுல எடுத்துட்டு வாங்க. கடை மிளகாத்தூள் நாட்டு அளவோடு, தனியாலாம் போட்டு அரைக்கூடாது. வெறும் மிளகாயை அரைத்து இந்த மாதிரி டப்பால அடிச்சு சில்வரோ வெள்ளியோ தங்கமோ உங்க வசதிக்கு ஏற்றது எடுத்துட்டு வாங்க. டப்பாவை திருப்பி வாங்கிக்கணும், உங்களோட ஜாக்கெட் பிட்டை திருப்பி வாங்கிக்கணும். இந்த மிளகாய்த்தூளை 2 மணிக்கெல்லாம் கொடுத்துருங்க. 6 மணிக்கு மேலே மிளகாய்த்தூள் வாங்க மாட்டாங்க. இது மக்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு திருவிழா, இது நமக்காக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. அனைவரும் வருக, இறையருள் பெறுக. மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த திருவிழா இன்னும் பல பேர் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கடந்த வருடம் வந்த அனைவருமே இந்த வருடம் வருவாங்க. இந்த வருடம் வர புது நிறைய பேருக்கு இன்னும் நிறைய மாற்றங்கள் அந்த முருகனால் நடக்க போகுது. பேரே பாருங்க, வெற்றிவேல் முருகன். பேர்ல அந்த பிரசன்னம் பாருங்க. பிரசன்னம் நம்ம அதிகமா பார்ப்போம், நிமித்தம் அதிகமா பார்ப்போம். அதனால வெற்றிவேல் முருகன் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன்னா அந்த கோயிலுக்கு கிழக்குல வந்து பெரிய மலை இருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய வெற்றி? அதை பற்றி நிச்சயமாக நான் அந்த ஆலய நிர்வாகத்திடம் பேசிவிட்டு அந்த கோயிலை பற்றி தனி சிறப்புகளை நான் நிச்சயமாக நிர்வாக குழுவிடம் ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு நான் பேசுறேன். அந்த கோயிலுடைய வாஸ்து அமைப்பு ஏன் இவ்வளவு பிரம்மாண்டமாகுது, ஏன் இவ்வளவு கூட்டம் வராங்க, ஏன் இவ்வளவு பேருக்கு சக்சஸ் ஆகுதுன்னா அந்த கோயில் அமைந்த இடம் அந்த மாதிரி. அனைவரும் வாருங்கள், இறையருள் பெறுங்கள் என்று கூறி வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. 8148836708. வாங்க, திருவிழா அன்னைக்கு சந்திப்போம். ஓம் முருகா, குருமுருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. அனைவரும் வாருங்கள், இறையருள் பெறுங்கள். இது வருடந்தோறும் மிகப்பெரிய ஒரு உச்சகட்ட வெற்றியை கொண்டு செல்கின்ற ஒரு யாகம். போன வருஷம் கனடா, இலங்கை, பெங்களூரு, கன்னியாகுமரி, திருநெல்வேலியில இருந்து நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. இந்த வருடம் அனைவரும் வருக, இறையருள் பெறுக. அனைவரையும் இந்த யூடியூப் வாயிலாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.